நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இந்த பதிவை பேசும்போது எனக்கு அப்படியே உண்மையாகவே சொல்கிறேன், கண் ரெண்டு பயங்கரமாக கலங்குது, மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாம் சிரிக்க வச்ச சிரிக்க வச்சிட்டு இருக்க அன்பு அண்ணன் திரு உயர் திரு robosankar அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து இப்போ நம்மளை விட்டு போயிட்டாரு. இயற்கை எய்தி எய்தினார்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தவறிட்டாங்க. முதல்ல வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக நண்பர்களே பேசுறது. ஏன்னா நம்ம எல்லாரும் சிரிக்க வச்சாரு. விஜய் டிவி வந்து பார்த்தாலே அவர் நிகழ்ச்சி இல்லாமல் ஷோவே இருக்காது. முந்தா நாள் கூட அவரோட நிகழ்ச்சி நான் பார்த்தேன். ஆனால் அதில் கூட அந்த மனுஷன் சிரிக்கலை. எல்லாரும் சிரிக்க வைப்பாங்க. அந்த நிகழ்ச்சியில் அவரை சிரிக்க வைக்க முடியல அவரால், என்னன்னு தெரில. அவருக்கு வந்து ஷூட்டிங் எப்பவுமே மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காரு. மஞ்சக்கம்மாலும் சொல்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் டிவியில் பார்த்தா அந்த நியூஸை பார்த்தா நான் உங்களுக்கு பதிவை போடுறேன் நண்பர்களே. அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நான் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு கலைஞன் வந்து வரமாட்டார் கண்டிப்பாக. ஏன்னா அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாருன்னு நம்ம வந்து அவரோட நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் அவங்க மகளுக்கு குழந்தை பிறந்துச்சு இந்திரஜா அவர்களுக்கு. அதை பார்த்து அதை கையில் தூக்கி இன்னும் கொஞ்சி இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம். தவறதுக்கு வயசே கிடையாது, நம்ம விட்டு போகிறதுக்கு ஒரு வயசே கிடையாது. எப்படி அவங்க குடும்பத்தில் வந்து இதை தாங்குவாங்க அப்படின்னு தெரியல, உண்மையாகவே சொல்கிறேன். ஏன்னா robosankarங்கிறது ஒரு பெரிய மா மனிதர். எதுக்கான அவரை பற்றி நான் புகழ்ந்து பேசிகிட்டே இருக்கேன் அப்படின்னா, அவர் வந்து நிறைய உதவி செஞ்சுருக்காருங்க. நிறைய பேருக்கு நம்ம வெளி தெரியாமல் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே, சத்தியமாக சொல்கிறேன். கடவுளுக்கு கண் இல்லை சத்தியமாக. ஏன்னா நம்ம நகைச்சுவை நடிகர்கள் ஒவ்வொருத்தராக ஆண்டவன் எடுத்துகிட்டே இருக்கான். நம்ம விவேக் சாராக இருக்கட்டும், மயில்சாமி சாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் சாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராகுல் டிக்கி தம்பி இருக்காரு, இன்ஸ்டாகிராமில் இருந்தார், அவர் போயிட்டார். இப்போ robosankar சார்னா போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே. எப்படி வந்து என்ன ஆறுதல் சொல்ல தெரியல. கொலசகாரி முத்தாரமாக கண்டிப்பாக சொல்கிறேன், உனக்கு கண்ணு இல்லை. ஏன்னா இப்படி வந்து நல்ல மனிதர்கள்லாம் எதுக்காக நீ இப்படி இந்த உலகத்தை விட்டு எடுக்கிறேன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே இந்த பதிவு.